அன்னியர்கள் சிறுகதை ஆர். சூடாமணி எழுதியது. ஆர். சூடாமணி பற்றி சில குறிப்புகள். தமிழ் எழுத்தாளர் ஆர். சூடாமணி பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர். உளவியல் எழுத்தாளர் என புகழப்பட்டவர். ஏராளமான சிறுகதைகளையும் புதினங்களையும் எழுதியுள்ளார். கலைமகள், சுதேசமித்திரன், தினமணிக்கதிர், கல்கி, ஆனந்த விகடன் என்று எல்லா பத்திரிகைகளிலும் சூடாமணி எழுதியுள்ளார். சூடாமணி ராகவன் என்ற பெயரிலும் எழுதியுள்ளார். எழுத்தாளர் ருக்மிணி பார்த்தசாரதி இவரது சகோதரி. இவரது முதல் சிறுகதை காவேரி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மனதுக்கு இனியவன் என்ற புதினத்தை எழுதி வெளியிட்டார். சூடாமணியின் கதைகள் இவரது சிறுகதை தொகுப்பாகும். உள்ளக்கடல் என்னும் புதினத்தையும் எழுதியுள்ளார். ஓவியராகவும் விளங்குபவர். கலைமகள் வெள்ளி விழா விருது, இலக்கிய சிந்தனை ஆண்டு விருது, ஆனந்த விகடனின் இரண்டாம் பரிசு என்று பல பரிசுகளை பெற்றுள்ளார். மாலை மலர்ச்சி, தரிசனம், புவனாவும் வியாழக்கிரகமும், ஊனமும் உள்ளமும், அரும்பு உலகம் போன்ற சிறுகதைகள் இதழ்களில் வெளிவந்து சிறப்பு பெற்றவையாகும். அன்னியர்கள் சிறுகதை சுருக்கம். ஆர். சூடாமணியின் அன்னியர்கள் சிறுகதை குடும்பம் சிறந்த சிறுகதைகள் நூறு என்ற கதை தொகுப்பில் உள்ளது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெளிவந்த கதையாகும். சௌமியா ரயில்வே நிலையத்திற்கு வருகிறாள். அவரை வரவேற்க சவிதா வந்தாள். எவ்வளவு வருடங்கள் முடிந்துவிட்டன இருவரும் சந்தித்து என்று கூறி இருவரும் நெகிழ்ச்சியாக பேசிக்கொண்டனர். இருவரும் எதிரெதிரே நின்றனர். இருவரும் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வெளியே வந்து வாடகை கார் பிடித்து கஸ்தூரிபா நகர் வரும் வரை ஒருவருக்கொருவர் எப்படி இருக்க, உன் ஆத்துக்காரர் எப்படி இருக்கிறார், குழந்தைகள் நலமா என்று கேட்டுக்கொண்டு காரில் நெருக்கமாக உட்கார்ந்திருந்தனர். சவிதாவின் கணவர் சௌமியாவை, அதாவது மைத்துனியை வரவேற்று நலம் விசாரித்தார். நீ வருவது உறுதியானதிலிருந்து உன் அக்காவிற்கு தரையிலே கால் நிற்கவில்லை என்று கூறி சிரித்தார். சவிதா, தலை கொஞ்சம் உனக்கு நரைக்க ஆரம்பித்துள்ளது, அவ்வளவுதான், உன் உடம்பில் வேறு மாற்றமில்லை என்றாள் சௌமியா. இருவரும் சேர்ந்து கொண்டதால் பிரிந்திருந்த காலம் ரத்தாகிவிட்டது. பாசம் உள்ளவர்கள் எத்தனை ஆண்டுகள் கழித்து சந்தித்தாலும் எளிதில் தொடர்ச்சியை மேற்கொண்டு விட முடிகிறது. சௌமியா கூறியது போல இத்தனை ஆண்டுகள் இருவரும் பிரிந்திருந்தது போல் தெரியவில்லை. பதினோரு ஆண்டுகள் இடைவெளி மறைந்தது. பிரிவின்றி இருவரும் சேர்ந்து வாழ்வது போல் இருவருக்கும் இருந்தது. விதவை தாய் இறந்தபோதுதான் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இருவரும் கடைசியாக சந்தித்து கொண்டார்கள். வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்தது அன்று துக்கத்தில் பங்கு கொள்வதற்குத்தான். அன்றைய நிலையில் பேச்செல்லாம் அம்மாவின் இறுதி சடங்கிற்காகத்தான். சடங்குகள் முடிந்ததும் அவரவர் அவரவர் ஊர்களுக்கு சென்றுவிட்டனர். இதன்பின் இப்போதுதான் உண்மையான நெருக்கம் உண்டானது.
சிறிது காலமாக ஒருவித இரத்த சோகையால் பலவீனமுற்றிருந்த சௌமியாவை அவள் கணவர் சவிதா குடும்பத்தினரின் அழைப்பின் பேரில் தாமும் குழந்தைகளும் வீட்டை கவனித்துக் கொள்வதாய் சொல்லிவிட்டு ஒரு மாறுதலுக்காக அவளுடைய அக்காவிடம் பாம்பேயிலிருந்து அனுப்பி வைத்தார். இப்போது சகோதரியர் இருவரும் கடந்த காலத்தை பிடித்து கொண்டது போலிருந்தது. பேசிக்கொண்டே இருந்தனர். அக்காவிற்கும் தங்கைக்கும் பேசி மாளாது போலிருக்கே என்று சவிதாவின் கணவர் பரிகசிப்பார். சகோதரிகளின் உறவு மிகவும் பலமாக இருந்தது. மற்றவர்களுக்கு வீட்டில் உரைப்பு சமையலை பரிமாறிவிட்டு சகோதரிகள் இருவரும் காரமில்லாத சாம்பாரை சாப்பிட்டது. அந்த ஒத்த ருசி இன்னும் ஆழ்ந்த ஒற்றுமைகளின் சிறு அடையாளமாய் தோன்றியது. இருவருக்கும் காஃபியில் ஒரே அளவு இனிப்பு வேண்டும். இருவருக்கும் அகல கரை போட்ட புடவைதான் பிடிக்கும். மாலையில் உலாவலை விட காலையில் நடந்துவிட்டு வருவதில்தான் இருவருக்கும் அதிக விருப்பம். உறக்கத்தினிடையே இரவு இரண்டு மணிக்கு சிறிது நேரம் கண் விழித்து நீர் அருந்திவிட்டு மறுபடியும் தூங்கப் போகும் வழக்கம் இருவருக்கும் பொதுவானதாகும். சவிதாவிற்கு நாற்பது வயதாக போகிறது. சௌமியாவிற்கு முப்பத்தி ஆறு வயது. மூன்றரை வயது இளையவள். சவிதா சௌமியாவை உற்று பார்த்து, உனக்கு இரத்தம் கொஞ்சம் ஊறியிருக்கும் என்று நினைக்கிறேன். முகம் வெளினார் வெளிர்னார் போல் இல்லை. உன் கை பக்குவம்தான் இல்லை என்றால் பம்பாயில் பார்க்காத வைத்தியமா என்று சௌமியா சிரித்தாள். இருவரும் தயிரில் ஊற வைத்து சர்க்கரை சேர்த்த வற்றலை ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்டனர். அப்போது மாலை நாலரை மணி இருக்கும். சவிதாவின் மூத்த மகன் பத்தொன்பது வயதான ராஜு எம்எஸ்சி முதலாம் ஆண்டு மாணவன். கல்லூரியிலிருந்து திரும்பி வந்தான். எம்எஸ்சி முடித்துவிட்டு போகும் மாணவர்களுக்கு பிரேக்கப் பார்ட்டி நடக்கிறது. அதனால் கல்லூரியில் இரவு தங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில்தான் வருவேன் அம்மா என்றான். அவனது அம்மா சவிதா சரி என்றாள். அவன் அங்கிருந்து சென்றதும் அதிகம் பேர் இதுபோல் பிள்ளைகளை அனுமதிக்கின்றனர் என்றாள் சௌமியா. சவியும் ஆமாம் என்றாள். இதுபோல் மாணவர்கள் வெளியில் தங்குவதால் அனைத்து பழக்கங்களையும் கற்றுக்கொள்கின்றனர். சுருட்டு, கஞ்சா, குடி, அப்புறம் இருபாலார் படிக்கும் கல்லூரி வேறு என்றாள் சௌமி. புரிகிறது சௌமி என்றாள் சவி. காலம் மாறுவதை நாம் தடுத்து நிறுத்த முடியுமா? இன்றைய மாணவர்கள் நல்லவர்களாவதும் கெட்டவர்களாவதும் அவரவர்களின் கையில்தான் உள்ளது. அவர்களை பெரியோர்கள் கண்டித்தால் இன்னும் மோசமாகத்தான் போவார்கள். இதை பற்றி கவலைப்படாதே சௌமி. அடிபட்டுக்காமல் யாரும் வளர முடியாது. குழந்தைகளை பொத்தி பொத்தி வளர்க்க முடியுமா என்றாள். பின்பு இருவரும் இந்தி படம் பார்க்க சென்றனர். படம் பார்த்து வீட்டிற்கு வந்து அதை பற்றியே வெகுநேரம் விவாதித்தனர். சௌமியாவிற்கு இப்படம் பிடிக்கவில்லை. ஏனெனில் எல்லாம் பச்சை பச்சையாக உள்ளது என்றாள். நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்வோம் என்றாள் சவிதா. அன்று இரவு சௌமியா தன் பெட்டியிலிருந்து இரண்டு ஆங்கில நாளிதழ்களை எடுத்து குறிப்பிட்ட பக்கங்களில் திருப்பி சகோதரியிடம் கொடுத்தாள். சவிதா, எப்போதிருந்து எழுதுகிறாய் என்று சொல்லவில்லையே என்றாள் சவிதா.
அதை படித்ததும் சவிதாவிற்கு உற்சாகம் தாங்கவில்லை. மிகவும் நன்றாக எழுதியுள்ளாய் சௌமி. அடுத்த நாள் காலை அடையாறு பாலம் வரை தங்கையுடன் நடந்து வந்தாள். ஒன்பது மணிக்கு நூலகத்திலிருந்து கேசவன் புதிய வாரம் புத்தகங்களை கொடுத்துவிட்டு பழைய புத்தகங்களை வாங்கிவிட்டு போனான். சௌமியா படித்தாள். ஒரு புத்தகத்தை கொடுத்துவிட சவி, இதை நீ படி என்றாள். படித்தாள் சௌமியா. நன்றாக இல்லை என்றாள். ஈராஸ் தியேட்டரில் வரும் ஒவ்வொரு தமிழ் திரைப்படத்திற்கும் அவளை அழைத்து செல்கிறாயே சௌமி, மேலே உனக்கு என்ன கோபம் என்றாள் அவர் கணவர். அந்தரங்கமாக பேச இருவரும் ஓரா என்னும் ரகசிய மொழியை உருவாக்கியிருந்தனர். அதற்கு ஓரா என்று பெயர் வைத்திருந்தனர். ஓரா என்றால் ஆமாம் என்று பொருள். சாயங்காலம் லேடிஸ் கிளப்புக்கு போகணும், ஞாபகம் இருக்கா என்றாள் சவிதா. மாதர் சங்கம் சென்றனர். தன் தங்கை கதை எழுதுவாள் என்று அங்கு கூறினாள். மன்ற தலைவி சவிதாவிடம் ஓர் ஏழை பையனை பற்றி கூறினாள். கால் விளங்காத அவனை குடும்பத்தினர் கைவிட்டனர். அருகிலுள்ள பள்ளியில் நான்கு நாட்களாக படுத்து கொண்டு போக மாட்டேன் என்கிறான். இந்நிலையில் மாதர் சங்க தலைவி நிதி திரட்டி கொண்டிருந்தாள். வீடு திரும்பும் வழியில் அவன் பாவம் என்றாள் சவிதா. சௌமியா பதில் எதுவும் கூறவில்லை. அவர்கள் வசூல் செய்த பணத்தை அந்த பையனிடம் கொடுத்து விட்டனர். இந்த பையனை போன்றோர்க்கெல்லாம் உதவி செய்ய வேண்டியது பெரிய பெரிய நிறுவனங்கள் தான். நம் நாட்டு வறுமை ஓர் அடியில்லாத பள்ளம். அதில் எத்தனை போட்டாலும் நிரம்பாது. போட்டவரை பிறருக்கு உபயோகம்தான். பொக்கிஷம். இருவரும் வீட்டிற்கு வந்தனர். ஹாலில் ஒரே கூச்சலாக இருந்தது. சவிதாவின் பதினான்கு வயதான மகளின் கையிலிருந்த அப்போதைய புதிய பத்திரிகையை பிடுங்குவதற்காக அவளை விட இரண்டு வயது இளையவனான தம்பி ஓடி துரத்தி கொண்டிருந்தான். ஓடும்போது பையன் சுவர் அலமாரியில் மோதிக்கொண்டான். அப்போது அதை சவிதா பிடித்து கொண்டாள். மகனை திட்டினாள். இங்கே பார் சௌமி, அப்பா அம்மா கொடுத்ததால் தான் இதை ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறேன். இதன் சோடியை வேறு பெண்ணுக்கு கொடுத்து விட்டேன் என்றாள் சௌமியா. சவிதா அதிர்ந்தாள். சௌமியா காப்பி கலக்க சென்றாள். இருவரும் ஒரே அளவு சீனியுள்ள காப்பியை குடித்தனர். இரண்டு மாதங்கள் கடந்தன. அதற்குள் இரண்டு மாதங்கள் கடந்துவிட்டன. அந்த ஏக்கம் இருவர் பார்வையிலும் தெரிந்தது. அடிக்கடி ஒருத்தி மற்றவள் தோழமையை விரும்பி வந்து உட்கார்ந்து கொள்வதில் இருக்கும் மகிழ்ச்சியில் அடுத்த சந்திப்பு எப்போது என்று தோன்றியது. அண்மையில் எடுத்துக்கொண்ட புகைப்பட படியை தபால் மூலம் பார்த்துவிட்டு சௌமியாவின் கணவர், அடையாளம் தெரியாமல் குண்டாகிவிட்டாயே, நான் தான் சௌமியா என்று நெற்றியில் அச்சடித்து கொண்டு வா என்று எழுதியிருந்தார். பூசையறை இல்லை. தாம் இனி இப்படி வருடக்கணக்கில் பிரிந்திராமல் ஆண்டுக்கு ஒரு முறை வைத்து ஒருவரை ஒருவர் போய் பார்க்க வேண்டும் என்று சகோதரிகள் தீர்மானித்து கொண்டனர். சௌமியா அட்டை பெட்டிக்குள் வைத்து அடையாறு கைத்தறி நூல் சேலையை சவிதாவிற்கு கொடுத்தார். எதற்கு இதெல்லாம் சவி என்றாள். எனக்கும் தான் மயில் கழுத்து நிறம், ஆனால் அதே அகலக்கரை சேலை என்றாள் சௌமியா. ஊருக்கு கிளம்பும் நேரம் கிளம்பிட்டியா சௌமி என்று கேட்டு சவிதாவின் குரல் கம்மியது. பூசை அறை வீட்டில் இல்லாதது சௌமியாவிற்கு கோபத்தை ஏற்படுத்தியது. சவிதா சிறுவயதில் எவ்வளவு பக்தியாக இருப்பாள். துளசி துளசி மாடத்தில் விளக்கு ஏற்றுவார் அம்மா. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு அழைத்து செல்வார். தோத்திரங்களை சொல்லிக் கொடுப்பாள். வாழ்வில் துன்பங்கள் உடன் நிற்பது கடவுள் பெயர்தான் என்பாள். தெய்வ நம்பிக்கை இழக்கிற அளவிற்கு உனக்கு அப்படி என்ன அனுபவம் ஏற்பட்டது சவிதா என்றாள் சௌமியா. உலக பிரச்சனைகளையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. எனக்கு தெய்வத்தை நம்பவில்லை என்றால் என்னால் உயிரோடு இருக்க முடியாது என்றாள் சௌமியா. காலம் கொண்டு வரும் மாற்றம். சவிதா தவிப்பும் வேதனையும் ஏற்பட நின்றாள். ஒன்றாய் பிறந்து வளர்ந்தவர்கள்தான், ஒரே மார்பிலும் ஒரே பாரம்பரியத்திலும் உருவானவர்கள்தான். அவர்களின் எண்ணங்களும் கண்ணோட்டங்களும் மதிப்புகளும் ஒன்றுதான். ஆனால் வளர வளர அவற்றில் எவ்வளவு மாறுபாடு! மனித உயிரின் தனிப்பட்ட தன்மையை ஒட்டிதான் வாழ்க்கை எழும். ஒருவரை ஒருவர் தெரியும் புரியும் என்று சொல்வதெல்லாம் எவ்வளவு அறிவீனம். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரையும் ஒரு புதிய இருப்பாகத்தான் கண்டு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டியுள்ளது. காலம் கொண்டு வரும் மாற்றம் வெறும் தலைமுடி நரை மட்டுமல்ல. அன்பு அது அடி இலை, உள்ளுயிர்ப்பு அது இருப்பதால் தான் வேறுபாடுகளினால் அழிவு நேர்ந்து விடாதிருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் அந்நியர்களைத்தான் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம். மன்னிக்கவும், நேரமாகிறது. பேசிக்கொண்டே இருந்தால் ரயில்வே நிலையத்திற்கு கிளம்ப வேண்டாமா? வாசலில் டாக்ஸி ரெடி என்ற அவள் கணவன் அவர்களை பார்த்து, உங்க பேச்சுக்கு ஒரு தொடரும் போட்டுட்டு வாங்கோ, அடுத்த சந்திப்பில் மறுபடியும் எடுத்துக்கலாம் என்றார் சிரித்து கொண்டே. சவிதா தங்கை சௌமியாவின் கையை பற்றி கொண்டாள். சகோதரிகள் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். கை பிணைப்பு விலகவில்லை. ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. இதுதான் கதை சுருக்கம். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, உடன் பிறந்த சகோதரிகளாக இருந்தாலும் அவரவர் வாழ்க்கையின் போக்குகள் மூலம் அந்நியர்கள் ஆகிவிடுகிறார்கள் என்பதே இதனுடைய கதை கருவாகும். உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் கொள்கையில் வேறுபாடு ஏற்படும்போது மனதளவில் கொள்கையில் ஒற்றுமை ஏற்படுவது இல்லை. இக்கதையில் இவ்விரண்டு பாத்திர படைப்புகள் மட்டுமே உள்ளன. இடையில் சில இடங்களில் மட்டும் சவிதாவின் கணவர் கருத்து கூறுவதாக அமைந்துள்ளது. மற்றபடி இக்கதையில் பெண் பாத்திரங்கள் இவ்விரண்டுமே கதை முழுக்க கதையை நகர்த்தி செல்கின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.